மாமனாருக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிற தங்கமயில் திட்டுவார்னு பார்த்தா கடைசியில் பாண்டியன் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கர ட்விஸ்ட்டாக அமைஞ்சிருக்குது. ஸோ இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த எபிசோட்லையும் தங்கமயிலோட அடுத்தடுத்த ஆட்டங்கள் தான் அதிகமாகவே காட்சிப்படுத்தப்பட்டுச்சு. இந்த எபிசோடில் தன்னுடைய கணவனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகும்போது மாமனார் பாண்டியன் அண்ட் பழனிவேல் உள்ளிட்ட எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்துட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. கோமதி இது குறித்து வேண்டாம் அப்படின்னும் பாண்டியன் கண்டிப்பாக திட்டுவார் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற ஒரு சூழலில் தான் தான் எடுத்துக்கிட்டு போனால் மாமா திட்ட மாட்டார் அப்படிங்கிற மாதிரியாவும் தங்கமயில் ரொம்பவே உறுதியாக சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியாக கடைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போன தங்கமயில் கிட்ட முதல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாலும் கடைசியில் பாண்டியனை தன்னுடைய வழிக்கு கொண்டு வராங்க தங்கமயில். ஆக்சுவலாக பாண்டியனுக்கு தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் சொல்லும்போது கோமதி இதுக்கு பயங்கரமாக மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. புது பழக்கத்தெல்லாம் ஏற்படுத்த வேணாம், அவர் வீட்டுக்கே வந்து சாப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரியாவும் கோமதி சொன்னாங்க. ஆனால் கோமதியை சமாளிக்கிற தங்கமயில் நாம தான் பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கடைக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போயிட்டு தன்னுடைய மாமனாருக்கும் கொடுக்குறாங்க. இது என்ன புது பழக்கம், எதுக்கு சும்மா தேவையில்லாமல் நாங்களே வந்து சாப்பிட்டுக்குவோம், வெயிலெல்லாம் அலைய வேண்டாம் இந்த மாதிரி பலவாறாக பாண்டியன் தங்கமயில் கிட்ட சொல்கிறாரு. ஆனால் தான் ஆட்டோவில் தான் வந்ததாகவும் தான் ஒருத்தி வந்தால் அதனால் பிரச்சனை ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா தானே உட்காந்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரியாவும் பாண்டியன் உள்ளிட்ட எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டு போனால் அலைச்சலோட நேரமும் தானே வேஸ்ட் ஆகும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லி பாண்டியனை சம்மதிக்க வைக்கிறாங்க தங்கமயில். இந்த நிலையில தான் தங்கமயில் பழனிவேலுக்கும் தாத்தாவுக்கும் பரிமாறுறதை பார்த்து பாண்டியன் ரொம்ப பெரிய அளவில் திருப்திப்பட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. தான் பார்த்து வச்ச மருமக இப்படி ரொம்பவே பொறுப்போட நடந்துக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியாவும் பாண்டியனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தற்பெருமை கொள்கிறாரு. அதை தாத்தா கிட்டையும் காமிச்சிக்கிறாரு. இந்த நிலையில தான் கடையில் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்க கடைக்கு ஒரு கஸ்டமர் வராரு. அவர்கிட்டையுமே ரொம்பவே பொறுப்போட பேசி பொருட்களை எடுத்து கொடுக்குறாங்க தங்கமயில். இதுவுமே பாண்டியனுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்துது. முன்னதாக சென்னைக்கு ட்ரைனிங்காக செந்திலோட போன மீனா ரெண்டு பேருமே ட்ரைனிங்கை ஒன்றா அட்டன் பண்ணி சேர்ந்தே சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரியா திட்டம் போடுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் சரியாக பாண்டியன் கால் பண்ணி தான் பார்க்க சொன்ன வியாபாரிகளை பார்க்க கிளம்பியாச்சா அப்படிங்கிற மாதிரியா செந்தில்கிட்ட கேட்குறாரு. இதனால் செந்திலோட முகம் வாட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியா மீனா செந்திலை சமாதானப்படுத்துகிறாங்க. எல்லா வேலைகளையுமே முடிச்சுக்கிட்டு சாயங்காலமாக சீக்கிரம் வந்துடும்படியாகவும் ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே சுற்றி பார்க்க கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் மீனா சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் டியூஷன் எடுக்கிறதுக்காக ராஜி பிளான் பண்ண நிலையில் ராஜி கிட்ட படிக்கிறதுக்கு உண்டான ஸ்டூடெண்ட்ஸை பழனிவேல் கூட்டிகிட்டு வராரு. மாமனார் கிட்ட பேசாதது குறித்து கோமதி ஞாபகப்படுத்துகிறாங்க. தான் பேசிக்கிறதா ராஜி சமாதானம் சொல்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. அதே போல் சாயங்காலம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையுமே டியூஷனுக்கு வரும்படியாக ராஜி சொல்கிறாங்க. தன்னுடைய மாமனார்கிட்ட இது குறித்து ராஜி இன்னும் பேசாத நிலையில் அதுக்கு பாண்டியன் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரோ அப்படிங்கிறத கண்டிப்பாக இனி வர அப்கமிங் எபிசோட்ஸில் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.